Saravana sir Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா மூணு வண்டி வந்து பாருங்க. விலை கம்மியாக தர போறேன். அதை விட என் தம்பி எங்கள் பையன் என்ன ஒரு சஸ்பென்ஸ் சொல்ல போறாங்கன்னு கேளுங்க.
Ranipet குட்டி சரவண பாருங்க. இருபத்தெட்டா இருபத்தெட்டாம் தேதி ஒரு சம்பவம் இருக்குது. கண்டிப்பாக சம்ப சம்பவம் ஒன்று இருக்குது பாருங்க. நல்ல நல்ல விஷயம் இருபத்தெட்டாம் தேதி வரப்போகுது. நீங்கள் வீடியோவில் கூட போட்டிருப்போம் அந்த விஷயத்தை பற்றி. நீங்களே சில பேர் பார்த்துருப்பீங்க. அது போன வருஷம் வீடியோ. இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமை நல்ல விஷயம். நிறைய பேர் கம்மாண்டு தெறிக்க விட்றீங்க.
யா யார் யார் கண்டுபிடிக்க பார்க்கலாம்,
யாருக்கு இருபத்தெட்டாம் தேதி புதன்கிழமை என்னன்னு எங்கள் அப்பாவுக்கு தெரியும், கண்டுபிடிங்க சொல்லுங்க.
கண்டுபிடிச்சி சொல்லுங்க. அன்னைக்கு இருபத்தெட்டாம் தேதி இந்த வண்டி மூணு வண்டியும் விலை கம்மியாக கொடுக்க போறேன் சார். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மலேசியா, துபாய் யாருமே தர முடியாது. என்னத்துக்கு ராணிப்பேட்டில் தர முடியாது. ஆனால் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் சரவணன் மட்டும் தான் தர முடியும். வேலூர், வேலூர் பக்கத்து திருவண்ணாமலை, திருவண்ணாமலை சென்ட்ரல் ஊர், அந்த ஊர். அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பார்த்தீங்கன்னா திருப்பூர், சேலம், அது தென்காசி யாரும் தர முடியாது. நான் விலை கம்மியாக தர பாருங்க. யாருன்னா கொடுத்துட்டேன் சார். ஏன்னாக்கா வர இருபத்தெட்டாம் தேதி ஒரு நல்ல நிகழ்ச்சி நான் சொல்ல போகிறேன். அதுனா நீங்களே கமாலில் கண்டுபிடிப்பாங்களா? வெறும் ஈஸியாக பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்டு யாருன்னா கொடுத்துட்டோம் பாக்கலாம். இண்டிகா டிஎல்எஸ் எவ்வளோ ஐக்கியா? ஒன்னாயிரம் ரூபாயா? ஆனால் ஒன்னாயிரம் விற்கிறாங்க. பத்து ரூபா செலவுது வண்டியில். புக்கு மட்டும்தான் சார் செலவு, வண்டி செலவு கிடையாது. பத்து ரூபா கொடுங்க, அவன் பண்ணி தரேன். எவ்வளோக்கியா? ஒன்னாயிரம் ரூபாய்க்கா? ஒன்று நாற்பதுக்கா? ஒரு லட்சத்தி இருபதாயிரமா? ஒரு லட்சத்தி பத்தாயிரமா? ஒரு லட்சத்தி அஞ்சாயிரமாயா? வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு நான் தர்றேங்க. யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வனுக்கோசம், என் அன்பு தெய்வம். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு owner, Indica D L S, T D engine, வெறும் தொண்ணூறாயிரத்துக்கு நான் தரேங்க. எத்துன்னு போங்க. இல்லை பத்து ரூபா செலவு சார். பத்து ரூபா வண்டி செலவு கிடையாது சார், புக்கு செலவு. சரண்டர் பண்ணி ஓன் அவுட் பண்ணோம், அதுக்கோசம் தான். இது பாருங்க, ரெண்டாயிரத்தி மூணு மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி பக்கா தெரிக்கா சார். அதாவது ஒரு ஸ்கூல் ட்ரிப்புக்கு, பசங்க ஸ்கூல் ட்ரிப் பண்ணுறதுக்கு, ஒரு பிஸ்கட் வியாபாரத்துக்கு, ஒரு துணி வியாபாரத்துக்கு, ஒரு பாய் வியாபாரத்துக்கு, எல்லாத்துக்கும் சூப்பராக சார். வருஷா இன்றைக்கி மார்க்கெட்டு ரெண்டு ரூபாய் விற்கிறாங்க. ஒன்று தொண்ணூறு சொன்னார் சார். ஒன்று தொண்ணூறு கிடையாது, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சா கிடையாது, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சா கிடையாது, ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சா கிடையாது, ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு இந்த வண்டி குத்தலாம் சார். ஒரு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கே இந்த வண்டி குத்தலாம். கெட்ட வாங்க, பணத்தை கல்லு கட்ட ஒன்றுக்கு குறைச்சி தரேன் சார். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்துக்கு நீ வெறும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓடியாந்துட்டு போறீங்க. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்து தரேன். நல்லா இருக்கு வண்டி, வெர்சா சூப்பராக. அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறு சார், பதினஞ்சு பதினாறு ஒரே ஓனரு, இண்டிகோ, சூப்பரான வண்டி சார். அருமையான வண்டி. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் ஒன்னே முக்கால் சொன்னார். ஓ அவ்வளோ போகவே போகாதுண்ணா. ஒன்னே முக்கால் கிடையாது, ஒன்று அறுபது கிடையாது, ஒன்று ஐம்பது கிடையாது, ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சா கிடையாது, ஒன்று நாற்பது கிடையாது, ஒன்று முப்பத்தஞ்சு கிடையாது, ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு குத்தலாம் சார். இண்டிகோ சிசிஎஸ் சின்ன டிக்கி நல்லா இருக்க வண்டி ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு இந்த வண்டியும், ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் அந்த வண்டியும், அந்த வண்டி வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கும் கம்மியாக தரப்போகிறோம். வாங்க, இருபத்தெட்டாம் தேதிக்குள்ளே சரியான வண்டி உள்ள இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. பாருங்க sir, A C, power steering, power window, central lock எல்லாமே இது வண்டி.
பாருங்க அங்கிள் வண்டி நாலு டயரு புது டயரு செம்மையாக இருக்குது வண்டி. இண்டிகோங்க, இண்டிகோங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நல்லாயிருக்கும் பாருங்க. ஒரு சின்ன நாலு பேர் நல்லாயிருக்கும். பவர் ஸ்டேரிங் வேறுங்க, செம்மையாக இருக்குது. நாலு விண்டோ பவர் விண்டோ செட்டுலாம் வேறு இருக்குது வண்டியில், செம்மையாக இருக்குது. அழகாக பாட்டு கேட்டுன்னு லாங் டிரைவ் எங்கன்னா போயிட்டு வாங்க, நல்லா இருக்கு பாருங்க. டயர்ல நல்லா ஒரு செவன்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும் டயரு. சூப்பராக இருக்குது பாருங்க. டிக்கி பாருங்க, அப்படியே வேறு லெவலுக்கு இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்குது பாருங்க வண்டி, வேறு லெவலில் இருக்குது பாருங்க. விட்றாதீங்க அங்கிள் ஆண்டி. லைட் டூம்லாம் இப்போ தான் போட்டாங்க புதுசாக கஸ்டமரு. செம்ம வருஷம் பாருங்க அங்கிள் ஆண்டி, வேறு லெவலுக்கு இருக்குது வண்டி. ஓட்டி பார்த்தா நாலு விண்டோ பவர் விண்டோ செம்மையாக இருக்குது. மு முன்னாடி ரெண்டு விண்டோ பவர் விண்டோ, பின்னாடி வந்து நார்மல் நார்மல் தான், மேனுவல் தான். பம்பரு செம்மையாக இருக்கும். பின்னாடி டிக்கிலாம் அட்டகாசமாக இருக்கும். ஏழு பேர் தாராளமாக போகலாம். சின்ன ஒரு பிரியாணி அந்த மாதிரி ரூபியாஸ் வேறு இருக்கு பாருங்க. செம்மையாக இருக்கும் அங்கிள் ஆண்டி, விட்றாருங்க. எதுவுமே ரெண்டு லட்சத்துக்கு மேலே இல்லை, எல்லாமே கீழே தான் இருக்குது பாருங்க. ஆஞ்சநேயர்லாம் இருக்காரு பின்னாடி, அழகான நல்ல கடவுளுங்க, சூப்பராக இருக்கு, விட்றாதுங்க. ஜெய் Anjaneyar. T N twenty three Vellore Vellore station வண்டி செம்மையாக இருக்கும், விட்றாதீங்க. இண்டிகாங்க, இண்டிகோக்கு அப்புறம் இண்டிகாங்க வேற லெவலில் பாருங்க இண்டிகா. இப்போ நிறைய பேர் டாக்ஸி ஓட்டுறதுக்கு அதான் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா இருக்கு பாருங்க இண்டிகா, ஒயிட் கலர் அட்டகாசமாக இருக்குது. உள்ள சீட்லாம் பாருங்கள், சீட்லாம் போட வேண்டிய அவசியமே கிடையாது உங்களுக்கு. அழகாக சீட்டுலாம் போட்டு வச்சுருக்காங்க கஸ்டமர். செட்டுலாம் நல்லா இருக்கு. சிடிஐ இன்ஜின்னு வந்தீங்கன்னா அழகாக வண்டி எடுத்துன்னு போயிடலாம், நல்லாயிருக்கும் பாருங்கள். எப்போவுமே டாட்டா தாங்க கெத்து, அந்த மாதிரி இருக்குங்க வண்டி. நல்லாயிருக்கும், விட்றாதீங்க. மூணு வண்டியுமே தரமான வண்டி வண்டியா. இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சம்பவம் இருக்குது, மிஸ் பண்ணி ஏதாவது பார்க்க பார்த்துருங்க. கமாண்டில் எப்படியாச்சும் போட்டுருங்க. இருபத் உங்களால் முடிஞ்சால் கண்டுபிடிச்சிருங்க.
கண்டுபிடி சொல்லு
இருபத்தெட்டாம் தேதி என்ன நாள், எங்கள் அப்பா என்ன நாளுன்னு கண்டுபிடிச்சிருங்க.
சார். நிறைய வண்டி வருது. எனக்கு இன்னும் வந்து இருபத்தி நாலு நாள் கேப் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நூற்றி மூணு வண்டி விற்றுருக்குறேன். இன்னும் வந்து நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது வண்டி தான் பாக்கி இருக்குது. விற்றுருவோம். இன்னும் இருபத்தி நாலு நாள் இருக்குது சார். நிறைய நிறைய வண்டி வருது. ஒரு ஈகோ ஒன்று வருது பாருங்க. நேற்று மட்டுமே வந்து எட்டு வண்டி கொடுத்துட்டு பாருங்க. நேற்று வந்து எட்டு வண்டி கொடுத்தேன். ஏன்னாக்கா எல்லாம் வியாபாரிங்க வந்து ஆனால் எனக்கு ஒன்றா எனக்கு ஒன்றா நிறைய பேர் வியாபாரி எடுத்து போகிறாங்க. வீடியோ பிடிச்சா வீடியோ பிடிக்க வேணான்றாங்க. எல்லாம் வியாபாரத்தில் வேணான்னு சொல்கிறாங்க. அதனால போசல் ஒரு வண்டி வீடியோ போடுறேன், போசல் வண்டிலாம் போடுறேன் பாருங்கள். நிறைய வண்டி பிடிச்சிருக்கிறேன். இன்னைக்கு கூட பாரு, காலைல வந்து திங்காம காலைல வந்து என்ன ஒரு மணி அது வந்து திருப்பூர் வந்து இன்னைக்கு காலைல வண்டி எடுத்து போனார். அந்த வெர்னா ஒன்று இருந்துச்சு தெரியுங்களா, புரிட்டிக்கு வெர்னா.
மூணு வண்டி சார் காலைல போயிடுச்சு சார். காலைல வந்து அது வந்து வீடியோ போடுற மாதிரி அது போடுற பாருங்க, அதையும் போடுற மாதிரி பாருங்கள். நிறைய வண்டி சோல்ட் அவுட் ஆகிடுது. சூப்பராக சார், அருமையான வியாபாரம். நல்ல ஒரு இது பண்ணி தரேன் பாருங்க. ஒரு ரெண்டு விஷயம் சொல்கிறேன் பாருங்க சார். இந்த வண்டி வாங்காத முடியாதுன்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கும் ஒன்று சொல்கிறேன். இந்த பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்கன்னு சொல்கிறேன் பாருங்க, அவங்களுக்கும் சொல்கிறேன் பாருங்க. போன வாரத்தில் ஒருத்தர் ஒரு அக்காவும் அண்ணனும் வண்டி எடுத்து போனாங்க. அந்த அண்ணன் சொல்கிறாரு, அந்த அண்ணன் கூட பரவாயில்ல கம்முன்னு அமைதியாக இருக்கிறாரு. அந்த அக்காவுக்கு எவ்வளோ கோவம் தெரியுமா, செம்ம கோவம் இந்த அக்காவுக்கு. இந்த பிள்ளைங்க நினச்சாவே ரெண்டு புள்ள மூணு புள்ள ஒரு பொண்ணு நாலு பேர் நல்லா, இவர் லாரி டிரைவராக அதில் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நல்லா படிக்க வச்சு நல்லா வேலை ஜாப் வச்சுட்டு கட்சியில் நல்லா அவுத்து வச்சுட்டு அவுத்து காமிச்சு பூச்சின்னு இப்படியே சொல்கிறாரு. அந்த அக்கா சொல்லுது, தம்பி சரவணா என்னை அவுத்து வச்சு காமிச்சு பூச்சிங்கோ என்னக்கா அப்படின்னா சொல்கிறேன் அப்படின்னு பசங்களை சொன்னான். கம்முருப்பா சரவணா அப்படின்னு. பெத்தவனையும் காப்பாற்றலை பெத்தவளையும் காப்பாற்றலை, என்னப்பா புள்ளிங்க அப்படியே போட்ட புள்ளிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா சொல்லுது, ஏன்டி இப்படிலாம் பேசுகிறேன்னு அண்ணன் சொல்கிறாரு. அப்படி கேட்கல. என்னடானாக்கா நாங்கள் கஷ்டப்பட்டு குடிசை வீட்டில் இருந்தோம் நாங்கள், ஏயா நம்ம ஒரு கார் வாங்கிக்கலாயான்னு நான் கேட்டாக்கா அந்த ஆள் எனக்கு வாங்கி கொடு கொடுக்கல. எனக்கு பிள்ளைங்க பிள்ளைங்க நல்லா சம்பாதிச்சு சம்பாதிச்சு படிக்க வச்சிட்டாப்புல, வயசான காலத்தை காப்பாற்றணும் ஒன்று கூட காப்பாற்றலை அப்படின்னா ரெண்டு பேரும் வந்து அந்த அண்ணன் சொல்கிறாரு, ரொம்ப பொறுமையாக பேசுகிறேன் அந்த அண்ணன். அண்ணா விடுண்ணா, லாஸ்ட்டு காற்றுல சாவர காற்றுல என் பொண்டாட்டி ஆசைப்பட்டது கார் ஒன்று தானா, அதை வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷம் போகிறேன்னு சொல்லிட்டு இன்னி கூட தனி கொடுத்தனமா இருக்காங்களாம். அவர் சொன்ன என் பொண்டாட்டி ஆசைப்பட்டது லாஸ்ட்டாக எவ்வளோ செஞ்சுட்டு நல்லாயிருக்கும் என் பொண்டாட்டி. அப்போ கூட பாருங்க அவருக்கு என்ன ஆகுது தெரியுமா, தொலைவில் தாங்கிறான் வரல. என் பேர் சின்ன வண்டி எடுக்காமல் ரெண்டு பேர் நினச்சா ரெண்டு வண்டி சின்ன வண்டி எடுத்துக்கலாம், எத்துமா அது கூட பெரிய வண்டி எடுத்து போனார் அவர். என்னடா கேட்டால் என் பேர பிள்ளைங்க இட்டு போன மாட்டார். அப்போ கூட பாரு, பெத்த மனசு பித்து பிள்ளை மனசு கல்லுன்னு சொல்லுவான். அந்த மாரி அப்போ கூட அந்த அண்ணன் சொல்ல என் பேர பிள்ளைங்க வந்தால் கூட இட்டு போவோமான்னு சொல்கிறாரு பாரு, உரி அப்படின்றாரு. அந்த மாரி என்றைக்கும் பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. அதனால் சார் கண் கண்ட தெய்வம் யாரான்னா அம்மா மட்டும்தான் சார், அம்மா அப்பா மட்டும்தான் சார். அவங்கள மட்டும் விட்டுறாதீங்க. ஒரு ஒரு வீடியோவில் சொல்கிறேன், கண்ணு கருத்துமாக காப்பாற்றுங்க. அதாவது எல்லா தெய்வமும் எல்லாம் கல்லில் செஞ்சுருக்கும், உயிருள்ள தெய்வம் யாருன்னாக்கா அம்மா அப்பா மட்டும்தான் சார். மூணு வேளை சோறு அன்பாக பாசமாக பேர பிள்ளையோட பேசுறதுக்கு அவனை சொத்து பற்றி கேட்க போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது சார். போட்டு ஒரு பொண்ணு என்ன பண்ணா, இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தனியாக இருக்கும் கொடுத்துன்னு இருப்பாங்க பாருங்க, அவங்க வீட்டில் வந்து சாப்பாடு செஞ்சுருவாங்க, நெ நிறைய மீந்து போயிடும். அப்போ காலைல எடுத்து போய் கைனி பாலில் கொடுத்து ஊற்றுவாங்க. கைனி பானை தெரியுங்களா? அந்த பழைய சாதம் எடுத்து கைனி பால் தான் மாடு போய் குடிக்கும். அந்த சாப்பாடாவது கொஞ்சமாவது எடுத்து பெத்த தாயத்தில் கொடுங்கன்ற நான், கொஞ்சமாவது எடுத்து கொடுங்கன்றேன், நம்ம நல்லா இருப்போம் எப்பவுமே. ரெண்டு பொண்ணாங்க, அதில் ஒரு பொண்ணு சொல்லிட்டான், மே மாதம் வந்து இருபத்தெட்டாம் தேதி, அடுத்த மாதம் முப்பத்தொன்னாம் தேதியா? அது சொல்லிட்டான், நீ மட்டும் நடி முப்பத்தொன்னாள் வச்சுக்கிற, எனக்கு மட்டும் இருபத்தெட்டு நாள் இருந்து அது கணக்கு பார்க்க தான் வச்சு சோத்தை போகிறதுக்கு, ஒரு மாதம் சோத்தை போகிறதுக்கு இப்படி அப்படி பிள்ளைங்களாம் இருக்குது. நான் சொல்கிறேன், கணக்கு பார்க்காதீங்க. நீ யார் ஒருத்தர் பெத்த தாய் தகப்பன் விட்டு நம்ம சந்தோஷம் வார நினைக்கிறீங்களோ அது வந்து அவங்களுக்கு மட்டும் கிடையாது, உனக்கும் அந்த நிலமை தான். யாருக்கா யார் யார் காப்பாற்றோம் அவங்களும் நிலமை தான். அதனால் பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. நல்லா இருப்போம் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். இந்த பாருங்கள், எல்லாம் எங்கள் வீட்டில் எல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்துட்டாங்க. எங்கள் அரி வந்துட்டாப்புல, எங்கள் வீட்டுக்காரமெல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு கரெக்டாக வீட்டில் ஒம்பது மணிக்கு விட்டா வந்து ஒரு வீடியோ போட்டேன். மணி பத்தாச்சு. பத்து மணி ஃபோன் பண்ணி பருப்பு வாங்கினுவா, கடல பருப்பு வாங்கினுவா, உளுத்த பருப்பா, டீ தூள் வாங்கினுவா, பால் வாங்கினுவா. நான் என்ன சொன்ன ஒரு வார்த்தை, எங்கள் அம்மா அப்பா கால் கூட விந்துடுறா, தயவுசெய்து உங்கள் அம்மா வீட்டில் விட்டு வந்துடுறேன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருந்தேன். ஒரு மாதம் போய் வந்து மூணு மணி நேரம் ஆகல. டீ தூள் வேணாம், வாங்கி தான் கொடுக்கணும், இல்லை சொல்ல ஒரு மூணு மணி நேரம் கேப் கொடுக்க கிடையாது. எங்கள் அம்மா கொஞ்சம் கஷ்டமாகுது வாமா, நான் இன்னும் பத்து நாள் லீவ் முடிய போகிறதுக்கு இருக்குது, பத்து நாள் லீவ்லேயே வந்துடலான்னு சொல்லிட்டு இட்டுன்னு வந்து விட்டாக்கா எங்கள் அம்மா நான் கொஞ்சம் கஷ்டமாகுது வானா வந்துடுச்சு. டீ தூள் வாங்கினுவா, கடல பருப்பு வாங்கினுவா, உளுத்து பருப்பு வாங்கினுவா, ஒரே போராட்டம் சார். அதனால் எல்லோரும் வீட்டில் ஒரு ஜாலியாக வாங்கணும் சார், நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ லைவாக வரும். இதோட இடம் பட்ட வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு, ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு, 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 இடம் ஆற்காடு. நம்ம இருக்கிறது தான் ஆற்காடு. ட்ரிபிள் எஸ் காலையில் ஏற்றலை, எதிராப்புலேயே ஆற்காடு வந்துடுங்க. இருபத்தெட்டாம் தேதி எனக்கு ஏற்கனவே ஒரு முறை போட்டுக்கிறேன், வேணுன்ற கண்டுபிடிச்சி சொல்லுங்க பார்க்கலாம், கமால சொல்லு பார்க்கலாம். இருபத்தெட்டாம் தேதி நல்லா திட்டோத்திர செய்ய போகிறேன், அது பாருங்கள். என்ன நீ கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.